Welcome to Vanathi's kitchen. வாங்க, இன்றைக்கி இந்த வேர்ல்டு ஃபேமஸ் அம்பலப்புழா, கேரளா அம்பலப்புழா கிருஷ்ணர் கோயில் பால் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 1/2 லிட்டர் பால் வச்சுருக்கேன். பசும்பால் இல்லை நம்மக்கிட்ட, அதனால் வந்து நான் ஃபுல் க்ரீம் மில்க் வச்சுருக்கேன். நமக்கு சென்னையில் பசும்பாலெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம், அதனால் ஃபுல் க்ரீம் பால் வச்சுருக்கேன். பட் அந்த டேஸ்ட்டு வேறு, இது கொஞ்சம் டேஸ்ட்டு குறைச்சலாக தான் இருக்கும். அதை விட ஒரு 80% தான் அந்த டேஸ்ட்டு கொண்டு வர முடியும். அது பசும்பால். எல்லாத்த விட முக்கியமான விஷயம், அந்த மாடு வந்து அங்கே கோயில்லையே வந்து அந்த தொழுவத்தில் அவங்க வளர்த்து அவங்க கொடுக்குற அந்த அதுக்கு போடுற அந்த சாப்பாடு, அந்த கோயிலோட ஸ்பெஷல் எல்லாம், அந்த பவர், கிருஷ்ணரோட பவர் எல்லாம் சேர்ந்து அந்த பாயசத்துக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும். நம்மளால் அந்த 100% டேஸ்ட்டெல்லாம் கொடுக்கவே முடியாது நிச்சயமாக. அது கோயில் பிரசாதம், நிச்சயமாக முடியாது. ஒரு 80% கொண்டு வருவோம் அந்த ரிசல்ட்டை. இந்த 1/2 லிட்டர் பாலுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் பச்சரிசி எடுத்து ஊற போட்டு இதை பால்லையே வந்து நல்லா வேக வைக்கணும். நல்லா எல்லா பாயசத்துலேயும் தானே பால் ஊற்றுறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பால் பாயசம்ன்றதோட ப்ரிப்பரேஷனே தனி. இது பாருங்கள், அந்த அரிசியை போட்டு இது வெந்துக்கிட்டு இருக்குது. இது இன்னும் இன்னும் வேகணும். இது இன்னும் வெந்து அரிசி முழுக்க வந்து அதில் கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒரு நொய் மாதிரி மட்டும்தான் தெரியும். இதில் வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளைக்கரைசல் விடணும். அதாவது அங்கே வந்து பாயசம் வந்து அந்த பால் வந்து இந்த மாதிரி வேகும்போது கலரே மாறிடும் அதில். ஏன்னா அது பசும்பால் இல்லைங்களா, அதில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். பாலில் போட்ட அந்த அரிசி முழுக்க எப்படி வந்து வெந்து எவ்வளவு சுண்டி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி, அதாவது 1 லிட்டர் பால் வந்து கிட்டத்தட்ட 400-300 ml குறுக்கணும் அது. அப்போ தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இதுவும் பாயசமும் அந்த பாலும் வந்து ரொம்ப சூடு இருக்கக்கூடாது. இந்த வெள்ளை வந்து கரைச்சி பாகு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை கரைசலும் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரெண்டும் மீடியமான சூடில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். மற்ற பாயசம் மாதிரி இதில் எதுவும் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை. முந்திரி, திராட்சை எதுவுமே தேவையில்லை. 2 ஸ்பூன் நெய் மாத்திரம் விட்டால் போதும். 2 ஸ்பூன் நெய் மாத்திரம் விட்டால் போதும். நெய் வந்து எவ்வளோ விடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாமிக்கு வைக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் நிறையவே நெய் ஊற்றிருக்கேன். அவங்க அந்த பாயசத்தில் நெய் கூட விட மாட்டாங்க. அதில் வெறும் பால், அரிசி, சர்க்கரையோ அல்லது வெல்லம், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான். இந்த வேர்ல்டு ஃபேமஸ் அம்பலப்புழா கிருஷ்ணர் கோயில் பால் பாயசம் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.